வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். பொள்ளாச்சி அருகே சுப்பையகவுண்டன் புதூரில் ஸ்ரீ முருகன் காவடி குழு முப்பத்தி நாலாம் ஆண்டு பாத யாத்திரை. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த சுப்பையகவுண்டன் புதூரில் ஸ்ரீ முருகன் காவடி குழு சுப்பையகவுண்டன் புதூர் பொதுமக்கள் சார்பாக முப்பத்தி நாலாம் ஆண்டு பாத யாத்திரை இன்று சுமார் ஏழு முப்பது மணி அளவில் சுப்பையகவுண்டன் புதூர் உச்சி மாகாளியம்மன் கோவிலிலிருந்து புறப்பட்டது. பாத யாத்திரையை ஆனைமலை திராவிட முன்னேற்ற கழக வடக்கொன்றிய செயலாளர் எஸ் எஸ் யுவராஜ் துவக்கி வைத்தார். பாத யாத்திரையில் இருநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்களுடன் பாத யாத்திரை புறப்பட்டது. பாத யாத்திரையில் கா காவடி ஆட்டம், கும்மி ஆட்டம், பறையாட்டம் மற்றும் சிறுவர்கள் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் இப்பாத யாத்திரை தொடர்ந்து முப்பத்தி நாலு ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபயணம் மேற்கொள்ளப்படுவதாகவும் பக்தர்கள் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் நடராஜ், சம்பத்குமார், மணி முருகன், ஜீவா, விஷ்ணு, பூபாலன், சுரேஷ், சந்திரகாந்த், சூரியகாந்தி மற்றும் சுப்பையகவுண்டன் புதரைச் சேர்ந்த ஊர் பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.